ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome all to Kovai DHANAS kitchen and garden vlog channel. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா, நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலான பேரூருக்கு தான் வந்திருக்கிறேங்க. அங்கே நொய்யல் ஆற்றுல நல்லா தண்ணி போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. நான் அந்த தண்ணியில் இன்றைக்கி நான் ரெண்டு பொருளை விட போகிறேங்க. அது என்னென்னா, நான் எங்கள் பையன் வெளிநாட்டில் வீடு வாங்கியிருந்தாங்க. அங்கே பூஜை செஞ்ச பூக்களை எல்லாமே நான் இங்கே எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா அங்கே பூக்கள் எல்லாம் எங்கேயும் வீசக்கூடாது, அதனால் நான் இங்கே ஓடுற தண்ணியில் விடுறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். கூடவே ரெண்டு ராகவேந்திரர் பொம்மை, அதாவது சிலை இருந்துச்சுங்க. அந்த சிலையும் நான் வந்து அது கொஞ்சமாக உடஞ்சிருந்துச்சு, அதுவும் எங்கேயும் போடுறதுக்கு மனசில்லை, அதையும் நான் ஓடுற தண்ணியில் விடலான்னு எடுத்துகிட்டு வந்தேங்க. இப்போ அதை நான் எப்படி விடுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கவரில் தான் நான் அந்த பூவெல்லாம் வச்சுருக்குறேங்க. நான் வந்து இப்போ கோவிலுக்கு இந்த இதுதாங்க அந்த ராகவேந்திரர் சிலை. இது வந்து கொஞ்சமாக அப்படியே வளைஞ்சு கோணையாக இருந்துச்சு, அப்புறம் உடஞ்சும் இருந்துச்சுங்க. அது எங்கேயுமே வைக்க மனசில்லை. சரி நம்ம ஓடுற தண்ணியில் விட்டுடலாமேன்ட்டு தான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் வந்து வீட்டிலேருந்தே ஒரு பலகை எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ அந்த பலகை மேலே ரெண்டு பொம்மையும் எடுத்து வச்சுட்டேங்க. நான் வந்து சூடம் எடுத்துகிட்டு வந்தேன், சூடமும் பற்றி வச்சுட்டேங்க. ஏன்னா என் மனசு ஆறுதலுக்காக நான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறேன். என் மனசுக்கு அப்போ தான் ஒரு திருப்தியாக இருக்கும். சும்மா எங்கேயோ வச்சுட்டு போயிட்டா அது நம்ம மனசுக்கு ஒத்து வராது இல்லைங்களா? அதனால தான் நான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறேன். கூடவே நான் ஊதுபத்தி எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. சூடம் பற்ற வச்சுட்டு ஊதுபத்தியும் ரெண்டு பற்ற வச்சுட்டேன். இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது நம்ம மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குதுங்க. அதனால தான் நான் இப்படியெல்லாம் செய்கிறேன். இது உங்கள் பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் காமெடியாகவும் இருக்கும், என்னடா இப்படியெல்லாம் பண்ணுறாங்களேன்னு இருக்கும். இப்போ நான் ஊதுபத்தியும் பற்ற வச்சுட்டுங்க. கூடவே கொஞ்சம் பூ எடுத்துகிட்டு போயிருந்தேன். அந்த பூவையும் வச்சு நான் சாமி கும்பிட்டேங்க. தண்ணி நல்லா வேகமாக போயிட்டு இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், அந்த படி வரைக்கும் தண்ணி போயிட்டுருக்கு. நான் இப்போ அந்த படியில் தான் கால் வச்சு இறங்கணும். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு கால் வைக்கிறதுக்கு. பாருங்கள், இப்போ நான் அந்த பலகையோட ராகவேந்திரரோட சிலையை எடுத்துட்டேன். இப்போ நான் மெல்லமாக தான் அந்த தண்ணியில் கால் வைக்கிறேங்க. வழுக்கிட்டுருமோங்கிற ஒரு பயமும் இருந்துச்சு. இருந்தாலும் நான் நிதானமாக இறங்கி இப்போ அப்படியே நான் வந்து அந்த பலகையை தண்ணிக்குள்ளே வச்சுட்டேங்க. ஏன்னா பலகையும் தண்ணியில் மிதந்துட்டு தாங்க போகும். அதனால தான் நான் அப்படியே பலகையோடு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், அப்படியே விட்டுட்டேன். நான் ஊதுபத்தியும் உள்ளே வச்சுட்டேங்க. வெளிநாட்டில் வீடு கிரகப்பிரவேசத்தப்ப பயன்படுத்திய பூக்களையும் நான் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ அதையும் நான் தண்ணியில் விடுறேங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சுங்க. அதனால் நல்லா காஞ்சி போயிடுச்சு. இப்போ எனக்கு இது ஒரு மனசு ரொம்ப ஆறுதலாக இருக்குங்க, இந்த மாதிரி ஆற்றுல கொண்டு வந்து விடுறது. இதில் சந்தனம், விபூதி எல்லாமே இருக்குதுங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து நான் இப்போ விட்டுட்டேன். அதை விட்டுட்டு நான் சாமியை கும்பிட்டு இப்போ மேலே ஏறி வந்துட்டேங்க. இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய சாமி படங்கள் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் அந்த கண்ணாடியெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி எங்காவது ஓடுற தண்ணியில் கொண்டு வந்து விட்டுருங்க.
நிறைய பக்கம் பார்த்துருக்குறேங்க. அரச மரத்தடி பிள்ளையாரை சுற்றியும் கொண்டு வந்து இந்த பழைய உடஞ்ச ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி கண்ணாடியெல்லாம் எடுத்துட்டு அந்த ஃப்ரேமெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஓடுற தண்ணியில் விடும்போது நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அது வந்து யார் கால்லையும் படாமல் அப்படியே நீரோட நீரை கரைஞ்சி போயிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.